பாய் பாய்
ஏ
பாய் ஓ பாய் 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 ஓ பாய்.
ஓ டேய் டேய் டேய், என்னடா ஓ பாய் பி பாயின்னு? பாய்னா பாயின்னு சொல்லு.
அப்படி இல்லைங்க, ஒரு ஆளை கூப்பிடுறான்.
ஆ ஆ
ஏ சின்னசாமி அப்படின்னு.
ஓஹோ,
இது பாய் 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 சொல்ல முடியாதுல. அதே ஆளுகளை கூப்பிட்டு பாய் பாய் ஓ பாய்.
என்னடா நடக்குது?
அண்ணா, இந்த பாயில படுத்தா கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடியும்.
ஓ அப்புறம் வாங்கடா மாணவனா
இந்த பாயில படுத்தா கல்யாணம்.
பாய் யாரோட படுக்கணும்?
பாய் வேணுமா?
அந்த பிள்ளை கொடுங்க முதல்ல, அதுக்கு தான் கல்யாணம் முடியணும்.
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சா?
என்ன ரேட்டு வருது? இன்னும் கல்யாணம் ஆகலங்க.
ஓ, கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆளுங்கிறீங்க, தொங்கிருச்சு.
ஏ மசுறு தொங்கறத சொல்றாரு.
முகரைய பாரு, முகரை. தொப்புரு ஏமா?
அண்ணே, அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுங்க.
ஏங்க அக்கா,
எதுக்குப்பா தம்பி நீ எதுக்கு வாங்கி கொடுக்க சொல்றான்னு தெரியுது. அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுத்து என்னைய படுக்க சொல்லி நீ அக்கா ஜோலி வைக்கலாம்னு.
ஐயா
நீ படுக்கிறதுக்கு ஒரு பாய் போதுமா? ரெண்டு பாய் வாங்கி விரிக்கணும்.
ஐயா, நம்மளுக்கு சோழியே பாய் வைக்கிறதாங்க.
ஏங்க நீங்க ஒரு பாய் எவ்வளோ, ரெண்டு பாய் எவ்வளோ?
ஒரு பாய் 1 ரூபா தான்.
என்னது
1 ரூபா.
என்ன இவ்வளவு சீப்பா சொல்றாரு?
டேய் ஒரு பாய்
1 ரூபா தாங்குறாரு. என்னது என்னையா சொல்லி தொலைகிற?
நம்ம கம்பெனிங்க, நம்ம கம்பெனி வீட்டு கம்பெனி தாங்க.
அண்ணா இதை கொஞ்சம் நல்லா ஏத்துக்கணும், ஏதோ பேசா இருக்க மாதிரி இருக்கு. ஆ வீட்டு கம்பெனி.
பூரா நம்ம அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லாமே நாங்களா வறுத்துக்கிறோம், நாங்களா பின்னிக்கிறோம். நூல் எல்லாமே நாங்கள் தான் சொந்த வியாபாரம்.
நீங்களாம் அறுத்துக்குவீங்க, நீங்களும் பின்னிக்குவீங்க.
அவன் நாங்களா பின்னிக்கிறோம்.
எங்க குடும்பம் பாய் கம்பெனில பெரிய கம்பெனி, படுக்க பாய்
படுக்க பாயா?
அது மாதிரி உங்களுக்கு
பெரட்டி அடிக்கலாம்.
இதுல எத்தனை பேர் படுக்கலாம்?
நீங்க இதுல 5 பேர் படுக்கலாம், நீங்க ஒரு ஆள் படுத்தா போதும்.
அண்ணே பாய வர நான் தான்
ஏன்டா கிறுக்கு பாலே, 5 பேர் எப்படா படுக்க முடியும்?
சரியா சரியா.
என்ன லூசு தனமா பேசிக்கிட்டு இருக்க?
சரி அண்ணன் பேசுற, அண்ணன் பேசுங்க.
இதுல எத்தனை பேர் படுக்க முடியும்னு நீங்க?
ஓ ஓ பாய்காரே பாய்,
ஐயா, நீங்களும் அப்படித்தான் கூப்பிடுறீங்க.
நீ அப்படித்தானே சொல்லிக்கிட்டு வந்த?
ஆமா ஆமா ஐயா, ஆத்தா இதுல ஒரு ஆளு படுக்க, ரெண்டு ஆளு படுக்கலாம்.
என்னங்க
உங்க தந்தை மாதிரி நான் விரிச்சு கூட காமிக்கிறேன்.
ரெண்டா எங்க விரிச்சு காட்டுங்க? நான் நம்ப மாட்டேன். ஏன் இரியா, அமைதியாரியா, அமைதியாரியா, நான் உன்னை நம்ப மாட்டேன்.
ஏன்னா தம்பி தொழில சுத்தமா இருப்பாப்ல.
பாயை விரிச்சு காட்டுங்க.
ஐயா, நான் விரிக்கிறதுல ரெண்டு பேரும் என்ன
நிஜமா 2 பேர் படுக்கலாமா? எங்க பாயை வேகமா விரிங்க.
வாய்க்கார அடிக்க போறானே.
யார் அந்த பாய்க்காரு?
படுத்து பாருங்க.
நான் எப்படிங்க படுக்க முடியும்? 2 பேர் படுக்கலாம் சொன்னீங்களா?
ஏய் ஜெயபிரியா வாமா, ஜெயபிரியா வா.
ஒரு ஆளு படுத்தாச்சு, இன்னொரு ஆளு.
அண்ணே அண்ணே, ஏய் ஏப்பா பாய் சரியில்லையா? பாய் சரியில்லையா? இல்லை என் வாய் சரியில்லையா?
ஏய் என்ன கீழே சொரிஞ்சுக்கிட்டு இருக்க?
அரிக்குதுல.
படுக்கிற பாயில படையா?
இதுல 3 பேர் படுக்கலாங்க.
3 பேர் எப்படி படுக்க முடியும்?
நீங்க படுத்துக்காம படுப்பா படுங்க. ஏ போப்பா, ஏ உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு. அப்பாடா போ, கோளாரப்பா, பின்னாடி வருது வண்டி.
ஆத்தா பாய் வேணுமா வேணாமா?
எனக்கு பாய் வேணாம், போங்க.
ஏன்
ஐயா, எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் படுத்து காட்டுங்க, நான் அப்புறம் வருவேன்.
சந்தேகமா இருக்கா?
போங்க, நீ படு, நீ இங்க படு.
நான் படுக்கிறேன்.
நீ படுங்க. இங்க வாங்க நீ. ஏய், இது என்னடா கருமம்? நாடகம் வந்து என்ன?
சேப்பிரியா, சேப்பிரியா வாமா. சேப்பிரியா
சீ, கருமம் பிடிச்சவனே, முகம்.
அண்ணே பாய் வியாபாரத்தை கெடுக்காதீங்கண்ணே.
என்ன நீங்க
ஏண்டா உன் கூட நாடகத்துக்கு வந்து என்னென்ன கன்றாவியா நான் பார்க்க முடியும்?
அண்ணே நம்ம பாய் வியாபாரம் வந்து பொம்பளைக்கு மட்டும்தானே, ஆம்பளைக்கெல்லாம் விற்க முடியாது.
என்ன அப்படி விற்கிறா?
நீ காசே கொடுத்தாலும் எனக்கு வேணாம். உன் காசெல்லாம் வாங்கி நான் அப்படி போல பொழைக்க வேணாம்.
நீ
நான் பொம்பளை வியாபாரம்.
இருங்க வரேன். உனக்கு பாய் வேணுமா? ஏ இருங்க.
அண்ணா நீங்க பாய் எவ்வளவு சொல்றீங்க?
உங்களுக்கு நான் விலைய சொல்லலையே தலைவா. உங்கள்கிட்ட யாரு நான் பாய் விட்டது?
ஏங்க அவங்களுக்குன்னா பாய் எவ்வளோ, எனக்குன்னா பாய் எவ்வளோ?
உங்களுக்கு நான் ஓசியா கூட தருவேன்.
ஏ எனக்கு ஓசியா செனப்பிரியா இல்லையா, ஜெயப்பிரியாயா?
ஏ தனப்பிரியா, ஐயோ உனக்கு நான் இந்த பாயை மட்டுமா தர்றேன்றேன்.
அண்ணே எனக்கு ஒரு பாய் கொடுங்கண்ணே.
ஏய் போப்பா போ, யாரு உனக்கு பாய் தரம்ன்றது?
ஏய் என்னடா நான் கேட்டா முறைக்கிறேன், அந்த புள்ள கேட்டா இதுங்கிற.
அந்த பிள்ளை அதான்.
ஏய் காசு இல்லாம ஓசியா வாங்குறேன்னு சொல்றியா?
இல்ல காசு கொடுத்தேன் அண்ணே. காசு எவ்வளவு இருந்தாலும் நான் கொடுத்துறேனே. என்னடா கிளை வருதுங்க?
ஐயோ
என்னடா பாய் வியாபாரி தலை தரிச்சு ஓடுறேன்,
என்ன கிளவி வருதுன்னு சொன்னாங்க, எல்லா பாயும் தூக்கி சுட்டிட்டாரு.
பின்னால வருது எவன் மட்டும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டான் முண்டை.
ஏய் கிளவி தரையில படுத்து கிடக்காயா?
அது
அந்த பாய் அந்த கிழவிக்கு தெரியாம யார் வியாபாரம்
என்ன உங்க வியாபாரம் முடிஞ்சா?
இங்கே திரும்பி பின்னாடி திரும்பி அங்கே அந்த பாட்டியோட நரைச்ச முடிய பாரு.
பார்த்தது?
சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர சம்பரி அடுகலா.
சாந்தா சாகிற பக்கம் சாகிர மாதிரி ஆடுகளா.
சாந்தா ஏ சாந்தா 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 சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஆடுகளா. பாய் விற்க தானே வந்த, அவனேக்க அடிச்சுக்கிட்டு இருக்க. டேய் நீ எப்படி ஆடுறா? என்ன பாட்டு பாட சொல்லிட்டு இவன் அடிக்கலாம்னு.
வேற என்ன?
ஐயே
டேய் எந்திரா சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஆடுகளா.
ஐயோ
சாந்தா சாகிற பக்கம் சாகிர மாதிரி ஆடுகளா. சாய வெளுத்து பழைய ஏடுகளா, பழைய ஏடுகளா.
மக்கர டேய் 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 ஒன்றும் இல்லம்மா, மாத்திரை இப்பத்தான் போட்டேன், வேலை குயிக் ஆகிக்கிட்டு கொடியா.
ஆமா
டேய் டேய் நீ டேய்
இப்படி இப்படி பொத்து அடிக்கிறா.
எதுக்குடா மாத்திரை போட்ட?
அடே இவன் அடிக்கிற பதிலா என்ன ஏன்டா குட்டி அடிக்கிற?
அப்படி நல்லா போட்டு அவங்க ஒட்டியா அப்படியே பூ.
அங்கே அடிய
என்னடா போ வாடா வாடா.
அவன் எதுக்கு பீரோல
இடியாப்பம்ல வைக்க கூடாது.
ஏய் நீ எதுக்கு பக்கத்துல போனா அவன் எப்படி?
ஏட்டா நாங்க எப்படி இடியாப்பம் இடியாப்பம்? ஏ அண்ணா வா.
ரூபா தாரே, ஒரு வடை பதட்டம் தாரே.
ஒத்தருவ வேண்டாம், உன்னை பதட்ட வேண்டாம், ஒத்துக்கிற மாட்டேனே மதுக்கு இல்ல மாமா.
10 ரூபா தாரே, ஒரு பதட்டம் தாரே. 10:30 மணிக்கு மேலே நீ பத்திர காட்டுக்கு வாயா.
இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், என்னையும் கட்டி பிடிக்க விட மாட்டேன். என்னைக்கோ ஒரு நாளத்தை போட்டு நல்ல சூப்பர் புள்ள வர்றது.
ஏன் அதுக்கா என்ன அடிக்க வர?
என்னதான் பிரச்சனை என்னன்னு கேட்டேன்.
என்னடா போடா.
இங்க வாயா, இங்க வா, பக்கத்துல வா, வா வா.
ஐயோ வான்னு சொல்லிட்டியே, வா.
ரத்தம் வருது கை.
அப்படித்தான்
நான் பொம்பளை போல நல்லா சிரிச்சுக்கிட்டு போவேன்.
அண்ணே.
ஐயா இவனோட பழக்கத்தை குறைச்சிக்கிறோம்டா.
அண்ணே, எனக்கு அந்த பிள்ளை கூட வேணாம், எனக்கு நீ இருந்தா போதும்.
ஆ அப்படியே நீ நானும் டேய் நீ நானும் கிட்டி தான் அடிக்கலாம். இனிமே இவனோட ரூம்ல தங்கப்படாதடா. என்ன ஒரு மாதிரியா தடவுறேன் டான்ஸ் கிடைக்கல, என்ன ஏறி அடிச்சிருக்கான் அவனை. என்னம்மா என்ன ஏற்கிற?
என்னமா என்னை கேட்கிற, எதுக்கு போட்டிய பாக்குற,
ஹலோ, என்னம்மா என்ன ஏற்கிற? கேட்டுக்கு பூட்டி அடிக்கிற நிக்கிற மா என்னம்மா தெரிஞ்சு
என்னமா
அறுத்துக்கிட்டு கையை வெட்டினா கூட விட மாட்டாங்க.
போ, கொல்லாம விட மாட்டேன். என்னம்மா என்ன கேட்கிற?
இங்க வா, இங்க வா, ஓனா, இங்க வா, இங்க வா. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி ஏத்தி இப்படி உட்காந்துக்கிறான்.
அம்மா அம்மா அப்ப நினைக்காங்க ஆளை பார்த்து பையன் பழக்க வழக்கத்துல.
சரி, இங்க ரத்தம் வருதுன்னு கையை கிடிச்சு சொல்லிட்டே நீ வா வா, செய்யறதுக்கு வான்னு கூப்பிடுறாரு.
அம்மா மொத அடிக்க ரத்தம் வரந்தா அதான் ஒரிஜினல்.
என்னடா சொல்ற? ஏண்டா
டேய் ஆம்பளைக்கு தான் நிர்ணயிச்சாடா. கைவிடுறா.
இங்க வா, நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்கிற? இங்க வா, இங்க வாயா,
கப்பலிங்க இல்ல.
இங்க வாயா.
அடிய கம்மக்கார
கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போற
பொண்ணாத்தா.
சும்மா நின்னு சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா.
சூப்பரா இருக்குடா.
ஏண்டா முகரைய பத்தி ஆட மாட்டியாடா?
உனக்கு மட்டும் நல்ல படந்த முகமா இருக்கு. இந்த புள்ள ஏற்கனவே இளநீ ஊத்துருக்க.
அருளண்ணே ஐயானே கப்பலி வந்து என்னான்னு விளக்கம் சொல்லணுமா?
அப்பா
பின்னாடி வா, பின்னாடி வா. ஏ கேமரா போற ஆஃப் பண்ணுப்பா, கேமரா போற ஆஃப் பண்ணு. அத்தா தாய் குழம்புலாம் எந்திரிச்சு போருங்க. இந்த பையனுக்கு கப்பலிங்க பற்றி சொல்லிக்கிறேன். எந்திரிச்சு பார்த்தா அப்பா நாடா காண்டு இருக்காங்க, நீ காசை வாங்க. எப்படி விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
இல்லை உனக்கு கண்பணி கொடுத்துரு சொல்லிடுறியா? தெருமுல பேரு
நாவல் ஏய் படுத்து சொல்லியா
தெரியல என்ன கேட்க. நா வ இல் கனி வேடச்சந்தூர்.
பொழந்து வச்சு.
நீ படி.
நாவல் கனியான் மடம் ஆர் தீபன் ஆர் சூர்யா அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அணிந்த வணக்கம். ஏய் 50 ரூபா தர வரையா?
ஏய்
ஏய் வேலைக்கு வரையான்னு கேட்டோமா?
எங்கடா கூப்பிடுற என்னைய?
ஏய் வேலைக்கு வரையான்னு கேட்டோமா?
என்ன வேலைக்கு வர? அந்த 50 ரூபாய் கொடுத்து என்ன வேலை பார்க்க சொல்ற நீ?
அம்மா அவர் தோட்டத்துல மல்லி ஓட்டிருக்காரு.
ஆயா
ஏய்
அட என்ன பொம்பளை பிள்ளை கூட்டம் வர மாட்டியா?
வருவேன்.
நீ பக்கத்துல வா.
பொம்பளை பிள்ளை கூப்பிடக்கூடாதுமா.
அட இங்க வாயா.
நீ வம்பா கூப்பிடக்கூடாது, அது நல்லா அது நீ கூப்பிட்டு வேலைக்கு நல்லா இருக்காதுமா.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்க? இங்க இங்க பாரு, இங்க பாரு, ஏய் இங்க பாரு, இதெல்லாம் சொரிய கொடுத்த மாடு.
அம்மா ஏ நல்ல இங்க நீ வா கட்டிப்பிடி.
என்ன குத்துனாலும் பேசாம ஏ சீ, போ.
அவனே கூப்பிடுற, என்னைய கூப்பிட மாட்டேங்கிற.
நீ ஏதாவது பண்ணி போடுவீங்க.
சரி 10 வருஷமா நான் இருக்கேன், ஒரு நாளோட கூப்பிட மாட்டேங்கிறேன். அவன் இப்போ வந்தாலும் வா வா வாங்குறேன்.
வாய பாரு, கிளியா சுட்டி வாய் மாதிரி.
உனக்கு தெரியும்
அதுவே தெரிஞ்சுக்க, இங்க ஒன்றும் தங்கது இல்லைன்னு அர்த்தம்.
சங்கதி இல்லை, நீ மாத்திரை ஓடல பார்த்துருக்கா. சாந்தா அடிய கம்மக்கார ஓரத்தில உன்னத்தா கண்டுக்காம போறியா நீ பொண்ணாத்தா. ஏ ஏ பாகான
பாகானே
ஏ
நீங்க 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 ஏன் சார், நீங்க ஏன் சார் கையை கட்டுறீங்க?
அப்பா டேய் நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், உனக்கு மட்டும் பயப்பட வேண்டியா இருக்கு.
ஏனே
திடீர்னு
இங்க வா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க வா. அது ஏன் அவர் பக்கத்துல வந்தா இப்படி கையை வச்சுக்கிறியே? ஏன் இல்லையே, மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியலையே.
மரியாதை அண்ணனுக்கு மரியாதையை கருத்து புரியாவே, அதுக்கு தான் மரியாதை அளிக்கிறேன்.
நான் பெரிய திருத்தவாய.
இதுக்கு பாதுகாப்பு. நீனு பார்த்து கை வச்சுக்க.
இங்க வர மாட்டாப்புல, அதனால ஒன்றும் பயம் இல்லை.
அவனுக்கு தெரியுமில்ல.
வந்தா சிரமம் அவருக்கு தான், பாத்துக்க.
அண்ணே கையை கட்டாம பாடுங்கண்ணே.
இல்லப்பா உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அண்ணே, உனக்கு மரியாதை கொடுத்தேன் நான் எப்பவுமே.
சரி பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஏ வாகான ஆலமரம் ஆலமரகே
பாகான ஆலமரம் ஆலமரம் ஏ வரும்.
அண்ணே மருதமணி அண்ணே, நீங்க எங்கிட்ட வந்து அந்த பிள்ளைய அங்கிட்டு விடுங்க. அந்த பிள்ளைய நடுவுல, அந்த பிள்ளைய சென்டர்ல விடுங்க.
அந்த பையன் கரெக்டா செய்யறான்டா. ஏ
நடுவுல விடுங்கன்னு சொல்ல பார்த்தோம்னா.
அடா அவன் ஆள் பார்த்தான் சொல்றேன்.
ஆமா
டான்ஸ் ஒல்லியா இருந்தா நிக்க சொல்ல மாட்டேன். ஆள் நல்லா இருக்குன்னு ஏத்தி வச்சு புத்தியில பார்க்கலாம்னு.
என்னடா தொலைகிற?
அண்ணே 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 மாறி நில்லு.
ஜெயப்பிரியாவுக்கு சிமெண்ட் பண்ற நல்லா இருக்கா?
சிவனு சிவனு ஏன் என்ன பாட்டா பாட்டினா பாகான
அண்ணே அண்ணே மாறி ஆடுங்கண்ணே.
ஏண்டா கிறுக்கு பயலே, முகரைய பாரு. ஏண்டா ஆடுறதா என்னடா பாத்துக்கிட்டே இருக்க?
அப்படியே அந்த பிள்ளை காசு அப்படியே தொங்குது வர்ற. அதான் டொங்காசு.
என்னன்னு கேளியா? நீ என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணே அண்ணே நம்ம நாடாதுக்குள்ள ஜெயப்பிரியாவே போடுங்கண்ணே.
அது சிமெண்ட் அண்ணே ஜெயப்பிரியாவை அதுக்கு தானே போடுறது.
அண்ணே என்ன நாடாத்துல போறியா, நம்ம போட முடியலன்னு.
முகரைய பாரு, மூஞ்சி முகரைய. ஜெயப்பிரியாவை எதுக்கு போறதுன்னு சொன்ன?
செய்ய வரையாண்டுதே
நசுக்க முடியாது, ஒழுங்கா பாரு.
அதுக்குன்னா
ஆட்டா அடிய பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி. ஏ பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி. சத்தியமா நீ இல்லாட்டா செத்து போவேண்டி. பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச
நான் இல்லைன்னா செத்து போயிருவீங்களா?
சத்தியமா நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே.
நிஜமா?
வாழ்க்கையில்
ஏய்
ஏ ராசா,
வாழ்க்கையில் என்றால் அவன் உலகே இல்லை.
ஏன் கையை சேர்த்து வர பிடிச்ச
ஏய்
அங்கடே போ.
ஏண்டா அக்கடு பிடிச்சா கூட சரி
உடனே பிச்சு முடிய பக்கத்துல வந்து ஓடி.
இல்லம்மா. இவன் வந்து இட்லி ஊத்துறதுல ஃபேமஸ்.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா உன் பொந்து இல்லைன்னா வாய
என்னடா பாட்டு பாடுற?
உனக்கு இந்த பாட்டை சொல்லி கொடுத்தது யாரு?
எனக்கா? இது கவிஞர் கண்ணதாசன் எழுதுன பாட்டா? இல்ல, அண்ணன் அருளண்ணன் எழுதுன பாட்டு.
என்னது?
அண்ணன் அருளண்ணன் எழுதுன பாட்டு.
குடும்பத்துல சண்டையை சொல்ல போறேன்.
ஆமா ஆமா ஐயா, அவங்க உங்களுக்கெல்லாம் சால்வை ஊத்துனாங்க, எனக்கு மட்டும் போடல.
என்ன இந்த இருக்கே கலப்புற அந்த பொன்னாடை எடுத்துக்க போட்டீங்க.
என்னவா இருக்கா? எங்கள் துணைத் தலைவர் கருணாச ஐயா அவர்கள் இங்கே மேடைக்கு வந்திருக்காங்க. ஆனால் மேடைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தா வரமாட்டேன்றாங்க.
இந்த வந்து
இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பொன்னாடை போத்துவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த இருக்கு இருக்கு இருக்கு.
உள்ளே இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏ வாடா, இருக்கட்டும், ஏழை வாடா. நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி.
சும்மா அத்தா அத்தா பச்சை கிளி.
அச்சா அச்சா பச்சை கிளிடா.
அப்புறம் நான் கருத்த கிளியா சொன்னேன்?
ஏன்டா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க?
நானும் பச்சை கிளி தானே சொன்னேன்.
எங்கு பப்பனா இருந்து கொண்டிருக்க எனது பாசமிகு அன்பு மைத்தனர் மருதமணி அவர்களுக்கு தென்னிந்திய சங்கத்துடைய துணைத் தலைவர் அன்புனார் கருணாஸ் அன்புனார் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
கொடூரமா மருதமணி பய எங்களுக்கெல்லாம். ஏய் நீ முன்னவாமா, ஏய் நீ முன்னவாமா, ஏய் வா விளையாடாத. இன்னைக்கு பூரா ஆளுக்கு பூரா பெரிய பெரிய ஆளுகளாக வந்திருக்காங்க. ஆமா ஐயா கவி.
ஏங்க முட்டியை திருப்பிட்டே பேசுறீங்க? நேரா பார்த்து பேசுங்க.
ஏய் உன்னை பார்க்கல நான் பேச்சே வராதுமா.
சரி விடுங்க, நான் உங்க பக்கத்துல நிக்கிறேன், விடுங்க.
மருதமணி பயலுக்கு கொடூரமா பயலுகளை 10 பேரை கூட்டுக்கிறோம்ல. இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போறதுக்கு. ஏ நீ முன்ன வாமா.
ஏமா நல்ல பையனா இருக்காரு, உன்னை முன்னால் வர சொன்னாரு. ஆமா
பயப்படல நீங்க எதுக்குமா? நான் எதுக்கு பயப்படுறேன்? ஏய் என்னப்பா நானும் பண்ணவா? வா வா தலைவா. நான் அப்படி பண்ணா புரிஞ்சு பின்னாடி அருவா நீட்டு தலைவா. நீ சொல்லிட்டு போயிடுவ. அப்படி பண்ணுன்னு நீ வாடு போயிடுவ. அவன் என் புரிஞ்ச வாயில பண்ண.
இவன் மாட்டில் சொல்லிட்டு இருந்தாலும் சில பைக்கடுத்து 12:45 கதைப்பு.
உண்மையிலேயே இளைஞர்களை தான் என் வாழ்க்கைக்கு எனக்கு வாழ வைக்கிறது, எனக்கு இவ்வளோ சந்தோஷமா வாழ வைக்கிறது என்னை பார்த்தா இளைஞர்கள் தான். இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் மருதமணி பயல்க கொடூரமா. அப்போ ஒன்று இப்போ ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று
எங்க ஒண்ணு
அங்கே ஒண்ணு இல்லடா, இங்கே ரெண்டுடா.
ரெண்டா எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய. ஏய் கொஞ்ச நேரம் இருமா ஐயா சொல்லிக்கிறேன்.
நான் ஒண்ணுமே பண்ணலையா?
தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு 1000 ரூபா தருவாருன்னு பார்த்தேன், எப்படி வாங்கிக்கிறோம், நம்ம ஐயா தானே
இன்னும் கொஞ்ச நாள் நம்ம படத்தில் நடிக்க போறோம்.
கூட்டு போவார்.
ஆ
அவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆசி வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரி.
ஏப்பா இந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா எங்களை இந்த உலகத்துக்கு தெரியாது. அது உண்மையான வார்த்தை. யூடியூப் சேனல் மூலமாக தான் இந்த நாங்கள் உலகம் பூரா தெரிஞ்சு வர்றோம். நல்ல முறையில் உங்கள் காலுக்கு பூரா தொட்டு கும்பிட்றேன். நாங்கள் அப்போக்கப்போ ஏதாவது வார்த்தை பேசணும்னா கட் பண்ணி போடுங்க.
ஆமா, மொதல் அதை செய்யுங்க, சென்சார்ல கட் பண்ணிருங்க.
நாங்கள் ஏதாவது சிரிக்கிறதுக்கு எங்கள் மானத்தை விற்று உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பேசி போடுறோம். இதை உட்காந்து பெரிய அப்படியே ஞானி மாதிரி கவிதையாக எழுதுறாங்க.
கமாண்ட்ல ஒரு லைன்லாம் இல்லை, 10 லைன் 11 லைன்.
வீட்டில் பொண்டாட்டிக்கு மிளகாத்தூள் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
அதுலேயே
அவன் கமாண்ட் ஓட பாரு, நீ தான் பிரிச்சாரு, சேப்பிரியா குண்டி தான் பெருசா இருக்கு.
அவன் கார்த்திக் ராஜா ஒரு மயிருக்கும் இல்லை, 10 பைசா புண்ணியம் இல்லை, கோடி கோடியா சம்பாதிக்க அவனவோ முண்டை செல்லு ரீசார்ஜ் பண்ண வழி இருக்காது, உட்காந்து படுத்துக்கிட்டு இப்படி பேசுறவன் நேருக்கு நேரில் பேசுறேன்.
அது மாதிரி யூடியூப் சேனல் எடுங்க, உங்கள் குடும்பமாக நல்லா இருக்கணும். உங்களும் நீங்களும் அதுக்கு ஒரு பொழப்பு, நாங்களும் பொழப்புக்காகத்தே இது.
உண்மை.
நாங்கள் பொழப்புக்காக கூத்தாடுறோம், நீங்கள் வயிறு கஞ்சி குடிக்கிறதுக்காக யூடியூப் சேனல் எடுக்கிறீங்க. ஏதாவது கட் பண்ணி போடுங்க. நான்லாம் அசிங்கமாக பேச மாட்டேன்.
அதெல்லாம் ஐயா அவர் வாயில வராது, நோத்தானமான இடையில.
எப்போ
இரு, பேச மாட்டீங்க ஆனா செய்வீங்களா?
ஆமா, அப்புறம் பேசாதால் தான் செய்வேன்.
அப்படியே அப்படி ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கணும். யாரும் கமான்னு போடாதீங்கய்யா. நான் என்னையா பண்ணேன் உங்களை பாவத்தை? உங்கள்கிட்ட 1000 ரூபா வாங்கிட்டு கொடுக்காம இருந்துக்கிட்டேனா, இல்லை 1000 ரூபா ஏமாற்றி வாங்கினேனா?
இதை கட் பண்ணி ஷார்ட் வீடியோல போட்டு கொடுக்க.
ஏதோ இங்கே போடுற பவருக்கு கூலி அவ்வளோதான். நான் உங்களை ஒன்றும் ஏமாத்தலை. ஏதோ சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்பு எங்கேயாவது என்னை பார்த்தோன்னு சிரிக்கிறீங்கல்ல, அது போத்தாதா? அதுக்கு மேலே ஐயா உங்களுக்கு வேணும். கமாண்டு உட்காந்துட்டு எழுதுற, ஆனால் கமாண்டு என்னை எழுதுனவன் நாசமாக போயிடுவேன். இன்னைக்கு சொல்கிறேன், கமாண்டு என்னை தப்பு தவறா எழுதுனவன் நாசமாக போயிடுவேன். அவர் குடும்பம் பூரா நாசமாக போயிடுன்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயா, இங்கே கூடியிருக்கிற இளைஞர் நற்பண்பத்தார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும், எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், காவல்துறை அத்தனை பேர்த்துக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழு வேறு நன்றி நன்றி வணக்கம். ஐயா காந்திராஜா, இங்கே வா. இன்னைக்கு வந்து மிதமான நடிகர் யாரும் வரல.
ஆமா
வேலன் வேடன் விருத்தன்னு சொன்னால், காளிமுத்துன்னு சொன்னால் பேரும் புகழும் பெற்றவர்.
ஆமா.
அக்கா தங்கச்சி அனிதா அவர்கள் ரொம்ப பேசக்கூடியவங்க.
ஆமா.
கவிராஜ் ஐயா அவங்க அப்படியே வாரி வழங்கக்கூடியவங்க.
அவனுக்கு சொல்ல தெரியல,
வார்த்தையில வாரி. அவரெல்லாம் நம்ம சொன்னதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா?
அதை சொல்லு.
அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் நம்ம பேசுக்க தகுதி இல்லை.
ரைட்டு,
அதுவாது இங்கே இந்த ஏரியா எப்படி ஏரியா, கதையை நாடகத்தை ரசிக்கக்கூடிய ஏரியா.
நல்லா நாடகத்தை நல்லா ரசிக்கக்கூடிய பகுதி.
நம்ம தலைவர் வேறு வந்திருக்காரு, அவர் எல்லாரும் பார்க்கணும். அதுவாது நம்ம டப்பு டப்புன்னு உள்ள
எங்கு புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க
இங்கு நானு நான் துவங்க,
அன்னையான சுந்தரியே யான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. ஆளுமே கோவையா எங்கு புகழ் துவங்க போறா, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானு நான் துவங்க.
இங்கு நானு நான் துவங்க, எங்கு புகழ் துவங்க, எங்கு நானு நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணோமே.
அது பின்னாடி தொட்டு கும்பிடுது, நீ முன்னாடி தொட்டு கும்பிடுற.
அம்மா செய்யும் தொழிலே நம்ம செய்யறது எது? சிரிப்பு தாங்க முடியல.
பல்லு பூரா போச்சே, எகனு இருக்குன்னு தெரியாது. ஒண்ணுக்கு அப்ப
இரு விடு, நேசு வாசம் ஏதாவது ஒன்று செய்யறாரு.
தெரியுதுப்பா. நீ முக்காட போட்டு உட்காந்துருப்ப, நீ கதை கேட்க உட்காரல.
இங்க வாங்க. அதெல்லாம் நமக்கு என்ன மாதிரி
எப்படியா
யாரு?
தெய்வமா, தெய்வம் மாதிரி.
ஆமா ஆமா, தொழில் சாமான் எல்லாமே
பக்கம் என்ன நமக்கு தெய்வம் மாதிரி. அதனால பக்கம் எடுத்து தொட்டு கும்பிடுறோம். அதான் அவங்க ஜாமான தொட்டு கும்பிடுறோம். சரி, ஏன் ஜாமான எதுக்கே தொட்டு கும்பிடுற?
இதானே நாங்க செய்யறது. நானும் மருதமணி செய்யற தொழில் சாமான்
அது
கனவு கண்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயா, அது நீங்க வச்சு அடிக்கிறது, அவர் அது போட்டு அவர் போட்டு அமுக்கிறது, அவன் அவர் அடிக்கிறது, அதை அடிக்கிறது, இது நாங்க போட்டு அடிக்கிறது.
அதான்டா மருதமணி பயிராடா கொடூரம். எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க. இந்த ஆளுங்கடா ஆளுங்க.
அண்ணே
எத்தனை நாள் கனவு இது?
என்னண்ணே?
அண்ணே, அங்க போய் குத்துனா சரி, என்ன எதுக்குடா குத்துற?
ஓ
ஏழை உன்கிட்ட வந்து நான் குத்துனாலும் எனக்கு ஏதோ ஆசை ஏதோ அடங்கினாலும் அடங்கலாம்.
அவசரத்தில் ஆள் தெரியாம அடிச்சுட்டேன்.
இங்க என்ன இருக்கு?
ஒரு மொட்டை அடி செவத்துல அடிக்கிற மாதிரி அடிச்சு.
சரியான நீ புதுக்கோட்டையில தங்கி வெளியே எடுத்து போய் திருற. எங்க ஏ ஜெயப்பிரியா, அப்படி மரியாதையா பேசு.
போடா, வரமாட்டேன், போடா.
அதெல்லாம் ஒரு குத்துக்கே ஓடுது பாருங்க.
நம்மளுக்கு வந்து போடா வாடான்னு பொம்பளை கூப்பிட்டாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வர.
சாப்பிட்டு கைகள் சந்தைக்கு நான் வரமுன்னு
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
இவர் வேற இடைநடுல.
This is love.
என்ன அது இருக்கட்டும், உட்காந்து ரெண்டு குத்து குத்துங்க.
நல்லா ஆடுங்க.
உட்காந்தா வேண்டு கழிஞ்சான் நம்ம குத்துதான் முக்கியம்.
அண்ணே உட்காந்து குத்துங்கண்ணே.
வேண்டு கழிஞ்சான்னா குந்தியா
அண்ணே அண்ணே உட்காந்து குத்துங்க.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தூரா குத்து ரெண்டு.
குத்துரண்டி குத்துரண்டி திணைய தூரா குத்துரண்டி.
இங்க ஆமா, நாங்க நேரம் அடிச்சு கிட்டி அடிக்கிற கஞ்சா
என்னடா உன் பிரச்சனை?
உட்காந்து ஒரு குத்து நறுக்கணும். நம்மால அதான்டா.
சொன்னது யாருப்பா? சோனமுத்தா.
அது இந்த நேரம் சொன்னோம்னா யாரு இதான் மாப்பிள்ள.
எந்த சோனமுத்தா சொன்னது? அசோக்கு பின்னாடி
ஏ குத்து ரெண்டு குத்து ரெண்டு
குத்துரண்டி குத்துரண்டி திணைய தோரா குத்துரண்டி.
என்ன சுளுக்கா எடுக்கிற?
ஏய் அரே நான் போய் அவுட் ஆயிடக்கூடாது.
அப்படியா? போய் அவுட்டா கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். வரும்போது சிவகங்கை மாத்திரம்.
ஒரு பொசிஷன்ல நீ தான் கரெக்டா இருக்கிற. குத்து ரெண்டு குத்து ரெண்டு உட்காந்தா சிரிக்குதாடி, எந்திரிச்சா சுருங்குதாடி. என்னடா வாங்குடா மொட்டை.
சிரிக்கவே இல்லை.
நீ எப்ப பார்த்தா இறந்து மிருதங்காரன் சொல்ற நீ நடிக்கிறது சரியில்லடா. ஆமா, ஏ சங்கீத பாட்டு உட்காந்து பிரியுதடி,
என்னடா கூப்பிடுற? எங்க பாடுறா பாப்போம்.
என்ன சிரிப்பு வருதுன்னு
அது விரிதாலே உன் வாய் நல்லா விரியுது.
உட்காந்தா பிரியுதடி, உட்காந்தா பிரியுதடி, எந்திரிச்சா சுணுங்குதடி.
அப்பா அண்ணா.
ஏய் இது ஒரு பாட்டுன்னு மெனக்கட்டு வாசிக்கிறாங்கடா.
என்ன பண்றது? எங்க தலை எழுத்து.
அவன் தலையெழுத்த பாடுறா. ஆனா எதுக்கு பப்புன்னு போறேன் தெரியுமா?
எதுக்குண்ணே சாப்பாடு?
சாப்பாட்டுக்கு சாப்பாடு.
அண்ணே, சந்தேகத்துக்கு தீர்த்தாலும் நான் யாரு சங்கடம்.